ಐವತ್ತು ಐವತ್ತೂರ ಅರವತ್ತೂರ ಎಪ್ಪತ್ತಾರನೂರ ಎಂಬತ್ತೂರ ತೊಂಬತ್ತು ರೂಪಾಯಿ ರೂಪಾಯಿ அறுவது ரூபாய் எட்டுநூறு எப்போது ரூபாய் ஒம்பரூபா இப்போது ரூபாய் எப்போ ಐದು ಐವತ್ತು ಅರವತ್ತು ರೂಪಾಯಿ ಎಪ್ಪತ್ತು ರೂಪಾಯಿ ಆರ್ನೂರ ಎಪ್ಪತ್ತೊಂಬತ್ತು ರೂಪಾಯಿ ಏಳ್ನೂರ ರೂಪಾಯಿ ಏಳ್ನೂರ ರೂಪಾಯಿ ಇಪ್ಪತ್ತು ರೂಪಾಯಿ ಏಳ್ನೂರ ಮೂವತ್ತ ನಲವತ್ತೈವ ಏಳ್ನೂರ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಎಪ್ಪತ್ತೊಂಬತ್ತೈವ ಏಳ್ನೂರ ಅರವತ್ತ ಎಂಟುನೂರು ರೂಪಾಯಿ ಎಂಟ್ನೂರ ಎಂಟುನೂರು ರೂಪಾಯಿ

800 రూపాయ ఎట్ల ఎంట్ రూపాయ ఎంట్ూర ఐదు రూపాయ ఎట్ రూపాయ ఎంట్ ఇప్పనూర ఐవత్ రూపాయల ఐవత్ ఐవత్ రూపాయ ரூபாய் இப்போது ரூபாய் ஒம்பா நூறு ரூபாய் ஒன்பத்தூபாய் ரூபாய் ஆர்நூத்த ரூபாய் தொம்பது ரூபாய் எழுநூறு ரூபாய் எழுநூறு ஐந்து ரூபாய் எழுநூறு ஹதின ரூபாய் இப்போ நூறு அறுவது ரூபாய் எப்பநூறு எப்போது ரூபாய் ஐப்பூபா எண்ணூறு ஐவது எட்டுநூறு அறுவது ரூபாய் எட்டுநூறு அறுவது எட்டுநூறு எப்போது ரூபாய் எட்டுநூறுநூறுவத்தூறுநூறு ஐதுரூபாய் ஹத்துரூபாய் ஐபாய் எட்டுநூறு ரூபாய் எட்டுநூறுஅறுவத்தூபாய் ஒம்பைநூறு ரூபாய் ஒம்பாயிரம் ரூபாய் ஒம்பாயிரத்தி எப்போது ரூபாய் ஒம்பைநூறு ஐவது ரூபாய் ஒம்பாயிரம் ஐவாநூறுஅறுவது ரூபாய் ஒம்பைநூறுஅறுவது ಐದು ರೂಪಾಯಿ ಹತ್ತು ರೂಪಾಯಿ ಹದಿನೈದು ರೂಪಾಯಿ ಏಳ್ನೂರ ಇಪ್ಪತ್ತ ಮೂವತ್ತು ಐವತ್ತು ಏಳ್ನೂರ ಅರವತ್ತು ರೂಪಾಯಿ ಏಳ್ನೂರ ಎಪ್ಪತ್ತು ಏಳ್ನೂರ ಎಂಬತ್ತು ರೂಪಾಯಿ ಒಂಬತ್ತು ರೂಪಾಯಿ ಎಂಟ್ನೂರು ಎಂಟ್ನೂರ ಹತ್ತು ರೂಪಾಯಿ ಎಂಟ್ನೂರ ಇಪ್ಪತ್ತು ಎಂಟ್ನೂರ ಇಪ್ಪತ್ತೊಂಬತ್ತು ರೂಪಾಯಿ ಮೂವತ್ತು ರೂಪಾಯಿ ಎಂಟ್ನೂರ ಮೂವತ್ತೊಂಬತ್ತು ರೂಪಾಯಿ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಐವತ್ತು ಅರವತ್ತು ರೂಪಾಯಿ ಎಪ್ಪತ್ತು ರೂಪಾಯಿ ಎಂಬತ್ತು ತೊಂಬತ್ತು ರೂಪಾಯಿ ಐದು ರೂಪಾಯಿ ಎಂಟುನೂರ ಹತ್ತು ರೂಪಾಯಿ ಹತ್ತು ಹತ್ತು ರೂಪಾಯಿ ರೂಪಾಯಿ ஏழுநூறு ஐவத்தூர் ரூபாய் எட்டுநூறு ஐபாய் ஹத்து ரூபாய் ஐம்பது ரூபாய் எட்டுநூறு அறுவத்தொம்ப ரூபாய் ஒம்பரூபாய் இப்போ ரூபாய் ஒம்பத்தூபாய் அறுபது ரூபாய் எண்ணூறு எப்போது ரூபாய் ஒன்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் ஒம்பா அறுவது ரூபாய் எப்போது ரூபாய் சாயிரம் ரூபாய் சாயிரம் சாயிரம் சாய் ரூபாய்